உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் இரண்டாவது உமர் என்று சொல்லுவார்கள். நீதமிக்க இஸ்லாமிய அரசர்களின் வரிசையில முத்திரை பதித்தவர், தக்வாவுக்கும் இறையச்சத்துக்கும் பெயர் போனவர். வீட்டிலே கஞ்சிக்கு குறைவு, ஆனால் நாட்டின் ஜனாதிபதி. பிள்ளை போட்டிருக்கிற ஆடை கிழிந்திருக்கிறது, குழந்தை மதரசாவிற்கு போகிறது, பெண் குழந்தை, ஆடை கிழிந்தது என்று சக தோழிகள் கிண்டல் அடிக்கிறார்கள். வீட்டுக்கு வந்து அந்த அம்மாவிடம் சொன்னது. உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய மனைவியும் ஃபாத்திமா அம்மையார். அந்த ஃபாத்திமா அம்மையாரிடத்தில் வந்து சொல்லுகிறது, என் ட்ரெஸ் கிழிஞ்சிருக்கிறதா எல்லாரும் சொல்றாங்க, இப்போதுதான் பணம் கையிலே அரசாங்கத்திடமிருந்து தந்த பணமெல்லாம் தீர்ந்து விட்டது, இனி துணி வாங்க காசு வேண்டும். ஹலீஃபா உமர் இப்னு அப்துல் அசீஸ் நீதமான ஆட்சியாளர்களும் சொல்லப்போனால் அவுலியாக்கள் அரசாண்ட காலம் அது. நிதி அமைச்சர் அவரும் பெரிய இறைநேசர். நிதி அமைச்சருக்கு உமர் இப்னு அப்துல் அசீஸ் கடிதம் எழுதுகிறார். என் பிள்ளையின் ஆடை கிழிந்திருக்கிறது, உடனடியாய் வாங்க வேண்டும் என்று வீட்டில் சொல்லுகிறார்கள். வரக்கூடிய முதல் பிறை பிறந்த போது எனக்கு தருகிற சம்பளத்திலிருந்து இப்போதே அந்த சம்பளத்தை தந்து விடுங்கள் என்று கேட்கிறார். அந்த வசீருல் மால், அந்த நிதி பொறுப்பில் இருக்கக்கூடியவர், அவர் இறைநேசர். அவர் உமர் இப்னு அப்துல் அசீஸுக்கு கடிதம் எழுதுகிறார். வரக்கூடிய முதல் பிறை வரை நீங்கள் உயிரோடு இருப்பதற்கு உத்தரவாதம் தந்தால் நான் அந்த பணத்தை இப்போதே தருகிறேன். ஹலீஃபாவுக்கு எழுதப்பட்ட கடிதம் பொன்னெழுத்துக்களால் இஸ்லாமிய வரலாறுகளிலே பதிக்க வைக்கப்பட்டிருக்கிற செய்தி இது. 1ஆம் தேதி வரை முதல் பிறை வரை இருப்பதற்கான உத்தரவாதம் யார் கொடுத்தது? எப்போதும் மௌத்து வரலாம், எல்லாருக்கும் வரும் மௌத்து நமக்கு வருவதற்கு தாமதமாகும் என்கிற நினைப்பு தான்.